ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. காலையில் இன்றைக்கி வெனஸ்டே காலையில் இன்றைக்கி வந்து காலையில் தான் நான் வந்து மிஷினில் போட்டேன். மிஷின் இப்போ ஓடிட்டுருக்கு. இன்னும் 10 நிமிஷம்தான் இருக்குது. பாருங்கள் எப்படி அது வாஷ் பண்ணிகிட்ருக்குன்னு. இந்த மாதிரி தான் நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது எப்பயும் போல் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் பாத்திரம், இப்போ சமைக்கிற பாத்திரம், காஃபி போட்ட பாத்திரம்லாம் இருக்குது. அதை வந்து முடிஞ்சால் கொஞ்சம் நிறையா சேர்ந்தா மிஷினில் போட்டுருவேன், இல்லைன்னா நானே வாஷ் பண்ணிடுவேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு என்னென்னா, தம்பிக்கு வந்து முட்டையும் முட்டை தொக்கு மாதிரி தான் ரெடி ஆகிட்டுருக்கு. முட்டை தொக்கு தான் அவனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் வந்து லைட்டிங் வந்து கரெக்டாக செட் ஆகலை, இந்த லைட்டை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டிங்ஸ் வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலுமே என் கிச்சனில் வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா பேக்ரவுண்ட் அந்த டைல்ஸ் வந்து ப்ரௌன் கலரில் இது இருக்குது. அதனால தான் கொஞ்சம் அது ஒயிட்டாக பிரைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். காலையில் வந்து தம்பிக்கு முட்டை தொக்கு மாதிரி, அதுலேயே வந்து தோசை மாவு இருக்குது. காலையிலையும் தோசை சாப்பிட்டு மதியத்துக்கும் அவன் தோசையே எடுத்துகிட்டு போயிடுவான். எங்களுக்கு என்ன அப்படின்னா ஒயிட் ரைஸ் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். புளி தொக்கு மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சொரக்காய் பொரியல் இருக்குது. இதுதான் வந்து இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு. அப்புறம் தயிர் துவஞ்சிருச்சு. தயிர் எப்படி துவஞ்சிருக்குன்னு நான் காமிக்கிறேன். தயிர் வந்து நைட்டு நான் ஊற்றி வச்சேன். நல்லா தயிர் வந்து துவஞ்சிருக்கு கெட்டியாக. இந்த ஆடையை வந்து நான் எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நான் அதை நெய்யாக காய்ச்சிக்கலான்னு அடித்து வெண்ணெய் திரட்டிடுவேன். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருக்குது. இது வந்து எங்கள் அத்தையே செய்கிற அதிரசம். எங்கள் அத்தை கடைக்கு ஒரு நாள் நம்ம போய் பார்க்கலாம். அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே செய்வாங்க. பழங்கள்லாம் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு பப்பாளி மட்டும் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி வாங்கணும். இந்த பொடி கூட எங்கள் அத்தை கொடுத்த பொடி தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து சாதம் வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, சாதம் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து இந்த மாதிரி புளி தொக்கு எங்கள் அத்தைகிட்ட வாங்கிட்டு வந்தேன். இது என்ன, ஒரு கையில் நான் செல்லை பிடிச்சிட்ருக்கறனால என்னால் இதை ஓப்பன் பண்ண முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குது. இதில் புளி தொக்கு இருக்குது. இந்த புளி தொக்கையும் சாதத்தையும் கிளறிட்டு சொரக்காய் பொரியல் செஞ்சிட்டோம்மா, மோர் தாளித்து வச்சிட்டேன்னா எங்களுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ரெண்டுக்குமே அதுதான். தம்பிக்கு இந்த முட்டை தொக்கு. இதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சி நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுட்டு முட்டையை உரித்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், பெப்பர் எல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து முட்டையை போட்டு முட்டை தொக்கு மாதிரி செஞ்சு தம்பிக்கு கொடுத்து விட்டுடலாம். இதுதான் எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சு. நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.